மக்களே இங்க பாருங்க இப்படி பறக்கிறாங்க.
சொந்த வீடு வேண்ட எல்லாம் எல்லாருக்கும் ஹாப்பியாக தான் இருக்கும். ஆனால் வேண்டினா பிறகு வர பிரச்சனை, பிரான்ஸில் வீடு வேண்டுன்றாலே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் இப்போ ரொம்ப கஷ்டமாக போயிட்டுது. ஏன் நிறைய பேர் வந்து பவியம் வீடு தனி வீட்டுக்கு விரும்புவாங்களேன்னு பார்த்தீங்களா, என்னதான் கிரெடி முடிஞ்சாலும் அந்த சார்ஜஸ் நாங்கள் வாழ்க்கை பூரா கட்டிக்கொண்டே இருக்கணும். 3 மாதத்துக்கு ஒருக்கா 1300 யூரோ கிட்ட சார்ஜஸ் கட்டுறோம். பிற்காலத்தில் வந்து நாங்கள் ரிட்டையருக்கு போய்க்க வந்து எங்களுக்கு ரிட்டையர் காசும் கொஞ்சமாக வரைக்க அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்போ நான் வேண்டிக்கலாம் 4.75 வட்டி என்ற வீட்டு வட்டி காசு தான் வந்து நாங்கள் முதல் கொஞ்சம் வருஷம் வந்து நாங்கள் வட்டி காசு தான் கட்ட வேண்டி வரும். அப்போ இப்போ தனி வீடு வேணாலும் எங்களுக்கு திருப்தியாக கிடைக்கணுமென்று எதிர்பார்ப்போம். ஸோ அந்த திருப்தியான வீடுகள் வந்து நிறைய பேருக்கு இப்போ கிடைக்கிறதில்ல. அது உண்மை. நான் என்ன சொல்லுவேன்னா தனி வீடு வேண்டு நல்ல, ஆனால் அதே சமயம் வந்து தனி வீடு.
மக்களே இங்க பாருங்க இப்படி பறக்கிறாங்க.
ஹலோ மக்களே வணக்கம். இந்த பிரான்ஸில் சம்மர் தொடங்கினாதான் அப்படியே நம்முடைய வீட்டுக்குள்ள மரத்துக்குள்ள அப்படியே இந்த தோசை, அதாவது தமிழில் மடி நாட்காலி என்று சொல்லுவாங்க, இந்த நாட்காலியை போட்டு இப்படி இருக்கிறது சுகமோ ஒரு சுகம்தான். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே வந்து இந்த மாதிரி முக்கியமாக வந்து பிரான்ஸில் வந்து இப்போ வீடு வேண்டதை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்க போகிறோம். என்னடா சொந்த வீடு வேண்ட எல்லாம் எல்லாருக்கும் ஹாப்பியாக தான் இருக்கும். ஆனால் வேண்டினா பிறகு வர பிரச்சனைகள் தான் ரொம்ப ரொம்ப என்ன பிரச்சனைகள்ன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய கார்டனில் நான் எப்படி ஹாப்பியாக இருக்கணுன்றதை நீங்கள் பாருங்கள். அப்படியே மரத்துக்குள்ள பாருங்கள் மக்களே, அப்படியே ஹாயாக. என்னண்டா மக்களே, இங்கே வீடு வேண்டுன்னா ரொம்ப கஷ்டம் சரியா? அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, உனக்கு என்னடாப்பா சொந்த வீடு இருக்குது, உனக்கு என்னடாப்பா தனி வீடு வச்சுருக்கிறேன், ஹாப்பியாக தானே இருக்கிறேன்னு நிறைய பேர் நிறைய கதைப்பாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே அதுவும் முக்கியமாக இங்கே வந்து வெளிநாடுகள், அதுவும் பிரான்ஸில் வீடு வேண்டுன்றாலே ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் இப்போ ரொம்ப கஷ்டமாக போயிட்டுது. நானெல்லாம் அந்த காலத்தில் என்னமோ வேணுனதாலேயே தப்பிட்டேன்னு தான் சொல்லலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான வீடு வேணா, உண்டு அப்பார்ட்மெண்ட், உண்டு தனி வீடு, பவியம் வீடுன்னு சொல்லுவாங்க. ஏன் நிறைய பேர் வந்து பவியம் வீடு தனி வீட்டுக்கு விரும்புவாங்களேன்னு பார்த்தீங்களென்றால், இங்கே அப்பார்ட்மெண்ட்ன்றது வந்து சார்ஜஸ் கட்டணும். சார்ஜஸ்ன்றா வந்து இப்போ லிஃப்ட்டை திருத்திக்க, லிஃப்ட்டு பழுதா போயிட்டு அதை திருத்தினா காசு, அடுத்தது படியல் க்ளீன் பண்ணிக்க, அந்த அப்பார்ட்மெண்ட்டை க்ளீன் பண்ணிக்க, ஐலண்ட் செய்கிற வேலையில் எல்லாத்தையும் வந்து தண்ணி காசாக இருக்கணும், ஷோஃபாஷ் ஹீட்டர், அது எல்லாம், அடுத்தது சுடு தண்ணி பச்சை தண்ணி எல்லாம் சேர்ந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பிரிப்பாங்க. அப்போ அந்த என்னதான் கிரெடி முடிஞ்சாலும் அந்த சார்ஜஸ் நாங்கள் வாழ்க்கை பூரா கட்டிக்கொண்டே இருக்கணும். ஆனால் தனி வீடுண்டா வந்து அந்த இது தேவையில்லை. நாங்கள் எங்களோட வீடு தானே. அப்போ நாங்கள் வந்து க்ளீன் பண்ணுறது நாங்கள் தான். ஏதாவது பிரச்சனை என்றாலும் நாங்கள் தான் திருத்திக் கொள்ளணும். அதனால் அந்த வாழ்க்கை பூரா அதை கட்ட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அதனால் வந்து நிறைய பேர் வந்து தனி வீடை விரும்புவாங்க. நிறைய பேருக்கு வந்து அப்பார்ட்மெண்ட்லேயும் இருக்க விருப்பம், ஊரில் இருக்கிற மாதிரி தனி வீடும் நிறைய பேருக்கு விருப்பமாகவும் இருக்கும். ஆனால் மெயின் காரணம் இங்கே எல்லாரும் வந்து தனி வீடு வேண்டதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சார்ஜஸ் தான். இங்கே வந்து எனக்கு மெயினாக வந்து நானே தனி வீடு வேணாண்டா எனக்கு இந்த சார்ஜஸ் கட்டுறது வந்து எனக்கு எங்கள்கிட்ட அப்பாலாம் வந்து சார்ஜஸ் கட்டிக்கு வந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா 1300 யூரோ கிட்ட சார்ஜஸ் கட்டுறவர். ஓகேவா? அப்போக்கே நான் யோசிச்சேன், என்னடா அவர் கிரெடிட் கட்டி முடிஞ்சாலும் வந்து இப்படி கட்டி கொண்டு இருக்கிறாரு இன்றைக்கு வந்து அது வந்து பிற்காலத்தில் வந்து நாங்கள் ரிட்டையருக்கு போய்க்க வந்து எங்களுக்கு ரிட்டையர் காசும் கொஞ்சமாக வரைக்க அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் நான் யோசிச்சுட்டு வந்து சரி ஓகே பவியம் வீடு. ஆனால் பவியம் வீடுன்றது வந்து இங்கே ரொம்ப கஷ்டம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்பார்ட்மெண்ட் வந்து விலை குறைவு, பவியம் வீடு கொஞ்சம் விலை கூடவா இருக்கும். அப்போ விலை கூடவா இருக்க விலைக்கு நாங்கள் ஒரு ப்ரைஸ் கொடுக்கணும். அதோட வந்து இங்கே எழுத்துக்கூலிக்கு ஒரு ப்ரைஸ் இருக்குது. அதாவது வந்து எழுத்துக்கூலி நொத்தக்கு வந்து 1,07,000 யூரோ கிட்ட கொடுக்கணும். அதை தாண்டி வட்டி காசு. அப்போ நான் வேண்டிக்கலாம் 4.75 வட்டி என்ற வீட்டு வட்டி. இப்போவும் வந்து இடைக்க வட்டி குறைஞ்சிருந்தது, இப்போ வட்டி கூடிட்டு. ஓகேவா? அப்போ நாங்கள் வட்டி காசு தான் வந்து நாங்கள் முதல் கொஞ்சம் வருஷம் வந்து நாங்கள் வட்டி காசு தான் கட்ட வேண்டி வரும். அப்போ அந்த வட்டி காசு கணக்கு பார்த்து இதண்டைக்கு வந்து 2 பேரும் வேலை செய்தால் தான் நாங்கள் இங்கே வந்து ஒரு தனி வீடு வேண்டலாம். அப்போ வீடு ஒரு ஆட்கள் வேண்டிட்டு ஒரு ஆளாக இருந்து வேண்டிட்டு போகலாம். வேண்டினாலும் அதை கட்ட வேணும். வேண்டுறது பிரச்சனை இல்லை, கட்ட வேணுமே. பிறகு வந்து மாதம் மாதம் நாங்கள் கிரெடிட் காசு கட்டணும், அதை விட தண்ணி காசு கரண்ட் காசு இன்றைக்கு அதை கட்டணுமென்றபடியாக அது 2 பேரும் இங்கே வேலை செய்தால் தான் அதை வந்து ஓரளவுக்கு சமாளிக்கலாம். ஓகே, அப்போ நான் வந்து நானும் என்னுடைய ஹஸ்பண்டும் வேலை செய்தபடியாக நாங்கள் இந்த வீடு பார்த்துட்டு இருந்தாங்க. பாக்கைக்க வந்து 4.75 இந்த வீடு இருந்தும் எனக்கு வந்து தனி வீடு வேணுமென்றுட்டு ஓகே இந்த வீடு எனக்கு முதல் பிடிக்கவே இல்லை. பிறகு என்னுடைய ஹஸ்பண்ட் எல்லாரும் பார்த்து என்னுடைய மாமா அப்பா எல்லாம் பார்த்து சொன்னாங்க நல்லா இருக்குது ஸோ வேண்டுன்ட்டாங்க. இல்லை சரி ஓகேன்ட்டு தான் இந்த வீடு வேணும். இந்த வீடு வேண்டது வந்து இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்து இந்த மனசுக்கு திருப்தியான வீடுகள் கிடைக்கிறதில்ல. எப்போ தனி வீடு வேணாலும் எங்களுக்கு திருப்தியாக கிடைக்கணுமென்று எதிர்பார்ப்போம். ஸோ அந்த திருப்தியான வீடுகள் வந்து நிறைய பேருக்கு இப்போ கிடைக்கிறதில்ல. அது உண்மைதானே. இல்லை நிறைய பேர் அதான் வந்து அதை உடைச்சி வேலை செய்கிறாங்களா அப்படி செய்கிறாங்களேன்றா ஒரு ஆசை இருக்குன்னு அந்த தனி வீடு இருக்க இப்படி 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 இருக்கணுமெண்டு எனக்கும் ஒன்று இருந்து ஓகே இந்த வீடு எனக்கு ஓரளவுக்கு ஒரு 80% பூர்த்தி செய்கிற மாதிரி இருந்துச்சுது. அப்போ ஓகேண்டு வேண்டியாச்சு. அண்ட் முக்கியமாக இப்போத்திய வீடுகள் வந்து வெளியே தாண்டி திரவு, அதாவது வேலை இல்லாத வீடுகள் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இல்லை ஏதாவது ஒரு வேலை இருக்கும், கரண்ட் வேலையாக இருக்கும், உள்ளுக்குள்ளே ஏதாவது ஒரு பெயிண்ட் அடிக்கிறது அதில் தாண்டி ஏதாவது ஒரு வேலை இருக்கும். அப்போ அதாலேயே வந்து அது வந்து நிறைய செலவாகும். அண்டு வீடு வேண்டெல்லாம் ஓகே, வீடு வேணா அப்புறம் தான் எங்களுக்கு மெயின் கஷ்டம் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதான் நான் சொன்னேன், நீங்கள் வந்து தண்ணிக்கு காசு, கரண்ட்டுக்கு காசு, அதை விட இந்த இப்போ நாங்கள் வந்து எனக்கு கார்டன் வந்துருக்கு, இந்த கார்டன் இருக்குன்னு இந்த கார்டன் அளவுக்கு வந்து இங்கே தக்ஸ் ஃபோன்சியா கார்டன் அளவுண்டில் என்னுடைய காணிட அளவுக்கு வந்து தக்ஸ் ஃபோன்சியா கட்டணும். ஓகேவா? அப்போ அதுக்கு வேறு தக்ஸ் ஃபோன்சியா.
அதுக்கு பிறகு பாருங்க எங்களுடைய டாக்ஸண்டு அதுக்கு இப்போ தனி வீடு வேணுனாலும் வந்து அதோட செலவுகள் வந்து நிறைய தான் இருக்குது. இப்போ தண்ணி காசாக இருக்கட்டும், டேக்ஸ் காசாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு ஏதாவது ஒரு பிரச்சனை வரைக்கும் நாங்கள்லாம் செய்யணும். இப்போ இந்த சுவரெல்லாம் பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் காலத்தில் வந்து பழுதாக போயிட்டு என்றால் இதுக்கெல்லாம் பெயிண்டெல்லாம் நாங்கள் தான் அடிக்கணும். இதுக்கு பெயிண்ட்டுகள் அடிக்க, இதில் வெடிச்சிருக்க, அதோட திறவுக்குள் சேர்க்கலாம் வந்து அது நிறைய காசாக வரும். என்றால் அதை தனியைத்தான் நாங்கள் செய்ய வேண்டி வரும் தனி வீடு வேண்டிக்க. இப்போ அப்பார்ட்மெண்ட் வீடு வேண்டிக்க அது எல்லாரும் பிரித்து செய்ய அது ஒரு அதில் வந்து ஒரு அவந்தாஷ் அவங்களுக்கு ஒரு அது ஒரு அவந்தாஷ். ஆனாலும் இந்த அது வந்து அரசாங்கம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும் வெளியில் அவங்களுக்கு. ஆனால் எங்களுக்கு வந்து தனியாக தான் இதண்டோணும். மற்றபடி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அப்பார்ட்மெண்ட் பவியம் வீடு இன்றைக்கு இப்போ நாங்கள் தனியாக இருக்கலாம், என்ஜாய் பண்ணலாம், கார்டனுக்குள்ளே இருக்கலாம், அப்படி சம்மர் வரைக்கும் இந்த மாதிரி ஹாயாக இருக்கலாம். அதை ஒரு ஹாப்பி தான். என்ன மெயின் இங்கே பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிரெடி கிடைக்கிறதான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னென்னா இப்போ வட்டியெல்லாம் கூடி கிரெடியெல்லாம் எடுக்கிறண்டாலே ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரெண்டு பேரும் என்ன உழைச்சாலும் வந்து இப்போ இங்கே கிரெடி வந்து 10 வருஷத்துக்கு எடுக்கல, எப்படியும் வந்து 25 வருஷத்துல இருந்தால் எடுக்கணும். 25 30 வருஷ கிரெடிக்கு தான் நாங்கள் வந்து கிரெடி செய்யணும். அப்போ தான் வந்து கொஞ்சம் கட்டுக்காசு குறையுமே. இல்லாட்டி இப்போ நாங்கள் 20 வருஷ கிரெடி செய்தோம்னா ஒரு பவியம் வீட்டுக்கு வந்து ஒரு 2.5 லட்சம் வண்டிக்கு வந்து கிட்டத்தட்ட 1500 யூரோக்கு வந்து நாங்கள் கிரெடி கட்டி கொண்டு வரோம் பேங்க்கில். அப்போ அதனால் வந்து நிறைய பேர் வந்து 25 30 வருஷம், நான் எல்லாம் வந்து என் வீட்டு வந்து 30 வருஷம் கிரெடி தான் நான் செய்தேன் நான். ஸோ என்றால் அப்பைக்கு கட்டுக்காசெல்லாம் வந்து கூட வரத்தபடியாக என்றால் கட்டுறதுக்கும் ஒரு இது வேணும் இல்லையா? இப்போ நாங்கள் வந்து ஈஸியாக வீடு வேண்டிடலாம், இப்போ இந்த மாதம் மாதம் கட்டாடி இப்போ இந்த பேங்க்கில் திரும்பிடும். அப்போ திரும்பக்கூடாதுன்றதுக்காகவே அந்த கட்டுக்காசு வந்து நாங்கள் கட்டி கொண்டு இருக்கணுமன்ற காரணத்துக்காண்டியே வந்து நிறைய பேர் வந்து வருஷத்தையும் கூட்டுவாங்க. வருஷத்தை கூட்டுறதால வந்து ஒரு வந்து பாசிட்டிவான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் குறைய கட்டுக்காசு கட்டுவோம். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா இப்போ பிற்காலத்தில் நாங்கள் கட்டுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்றால் இப்போ அதான் வேலைக்கு இங்கே வந்து வேலைக்கு வீடு வேண்டுறது நல்ல. ஒரு 25 வயசில் வீடு பவியம் வீடு வேண்டுறவங்க 25 வயசில் வேண்டினா நல்ல. ஏன்டா ரிட்டையருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு வீடு சொந்தமாக வந்துடும். ஏனெண்டா பிறகு இப்போ ஒரு 40 வயசில் வீடு வேண்டுறவங்க யோசிச்சு பாருங்க, ஒரு 25 வயசு வண்டிக்கு 65 வயசு வரைக்கும் கிட்டத்தட்ட அவங்க வேலை செய்யணும். ஸோ அதனால வந்து எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ வீடு வேண்டுறதா இருந்தாலும் சரி, அது தனி வீடு வேண்டுறது என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா. ஏனென்றால் இந்த சார்ஜஸ் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். பிற்காலத்தில் இந்த ரிட்டையர் காசெல்லாம் வந்து எங்களுக்கு நிறைய வரப்போகிறது இல்லை. ஸோ அதனால் நான் என்ன சொல்வேன்னா தனி வீடு வேண்டு நல்ல. ஆனால் அதே சமயம் வந்து தனி வீடு வேண்டிக்கு வந்து வேலை இல்லாத வீடு வேண்டுங்க. அடுத்தது நல்லா பார்த்து பிடிச்ச மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி வேணுங்க. அண்டு விலையை வந்து இப்போ 3 லட்சம் 4 லட்சத்துக்கு வந்து வேண்ட தேவையில்லை. ஒரு சின்ன வீடுன்றாலும் வந்து ஓரளவுக்கு இருந்தால் ஓகேன்ற மாதிரி அப்படியான வீடு. அண்ட் முக்கியமாக வருஷத்தை கூட்டாமல் வேலைக்கு வேண்டணுமன்றது என்னுடைய ஒப்பீனியன். ஸோ அதனால் மக்களே, நான் என்ன சொல்கிறேன் என்றால், இதில் வந்து தனி வீடு சொந்தமாக வீடு வேண்டது நல்லமான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நல்ல மாதிரி தான் தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வாடகை காசு கூட நாங்கள் கிட்டத்தட்ட 1000 யூரோ தான் எல்லாருமே வாடகையை கட்டி கொண்டு இருக்கிறாங்க. அந்த 1000 யூரோவை நாங்கள் வந்து சொந்த வீட்டுக்கு கொடுத்தோம்னா எங்களுக்கு அது வீடு சொந்தமாக வந்துடும். அண்ட் முக்கியமாக இதில் சொந்தமாக வீடு வேண்டுன்னா அப்பார்ட்மெண்ட்னா தனி வீடு பவியோனாண்ட இண்டிவிஜுவல் வீடு வந்து கட்டிக்கண்டா எனக்கு வந்து இண்டிவிஜுவல் வீடு வேண்டது நல்ல மட்டும் தோணுது. என்னென்னா வந்து அப்பார்ட்மெண்ட்டுக்கு நான் சொன்ன மாதிரி சார்ஜஸ்கள் இருக்கிறபடியாக. ஆனால் நிறைய பேர் நினைப்பாங்க இப்போ புது அப்பார்ட்மெண்ட்டுக்கெல்லாம் சார்ஜஸ் இல்லைன்னு. இப்போ சார்ஜஸ் இருக்காது, ஆனால் பிறகு வந்து வந்து சார்ஜஸ்கள் கூடும். ஸோ நீங்கள் தனி அப்பார்ட்மெண்ட் வேண்ட போகிறீங்களா வந்து சார்ஜஸ் குறைவாக இருக்கிறத பார்த்து வேண்டுங்க, அப்போ தான் நல்லம். அதாவது இப்போ நிறைய பெரிய பில்டிங், இப்போ 10 மாடி பில்டிங் இல்லாமல் இப்போ 2 3 மாடி 4 மாடி பில்டிங் சார்ஜஸ் எல்லாம் குறைவாக இருக்குது. அப்படி பார்த்து வேண்டுங்க, அது நல்ல. அண்ட் தனி வீடு வேண்ட நீங்கள் நினைக்க வந்து இப்போ வேலை இல்லாத வீடு, அடுத்தது சரியான விலைக்கு வேண்டி உண்மையாக பிரச்சனை இல்லை, ஒரு அளவான விலைக்கு வேண்டினாலும் நாளைக்கு வந்து இப்போ நாங்கள் ஒரு வீடு வேண்டிக்க அந்த வீடு நாங்கள் திருப்பி விற்கலாம்ன்ற ஒரு ஐடியாவை வச்சு தான் நாங்கள் வீடு வேண்டணும். அண்ட் அதில் வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு எங்கிட்ட ஃபேமிலி வாழலாமான்னு பார்த்து எந்த திரவோக்கள் வேலைகள் இல்லாமல் நிறைய விலை இல்லாமல் அடுத்தது மனசுக்கு பிடிச்ச வீடு பண்ணுறது நல்ல எனக்கு தோணுது. ஸோ இந்த வீடியோ ஏன் முக்கியமாக நான் என்னென்னா, என்ன நிறைய பேர் நினைப்பாங்க இங்கே வந்து நாங்கள் சொந்தமாக வீடு வேண்டிட்டு வீடு வேண்டல வந்து இங்கே ஈஸியண்டு. ஆனால் உண்மையாகவே ஈஸியெல்லாம் சொந்தமாக வீடு வேண்டுறது வந்து நிறைய பேருக்கு ஈஸி இல்லாத விஷயமா தான் இருக்கின்றது. ஏனெண்டா வந்து இங்கே வந்து பேங்க் ரெடி தர்றது வட்டி காசு எவ்வளோ இதுன்றவனும் அதோடு நாங்கள் வந்து இப்போ ரிட்டருக்கு போகிறதுக்கு கட்டி முடிக்கணுன்றதே நிறைய பேருக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அண்ட் அது முக்கியமாக திரும்பினாலும் இங்கெல்லாம் வந்து கிரெடிட் திரும்பினாலும் வந்து ஃபைன் அடிச்செல்லாம் நிறைய பேருக்கு வரைக்க வந்து ஃபைன் எல்லாம் அடித்து வரைக்க வந்து அது வந்து டபுளாக கட்ட வேண்டி வரும். ஸோ அதனால் ஈஸியான விஷயம் இல்லை. நிறைய பேர் சொந்த வீடு வச்சுக்கிறாங்கன்ட்டுட்டு அவங்க வந்து ஹாப்பியாக சொந்த வீடு வச்சுக்கிறவங்களெல்லாம் நிறைய செலவுகள் இல்லாமல் இல்லை, அதுக்காக வந்து கஷ்டப்படுறாங்கன்னு நான் சொல்ல வரையில. ஆனால் சொந்த வீடு வச்சுக்கிறவங்களுக்கு வந்து இவ்வளோ நிறைய செலவுகள் இருக்குது. இது வந்து கிரெடிட் காசு ஃபுல்லாக கொடுத்து வேண்டி இங்கெல்லாம் வேண்டி இல்லாது. இப்போ ஏன் நான் வந்து இப்போ இது என்ன ஊரில் வந்து எங்களுக்கு காணியெல்லாம் காசு ஏற்கனவே கொடுத்துட்டு அப்புறம் நாங்கள் வந்து சொந்தமாக கட்டினா பிறகு எங்களுக்கு அந்த கிரெடிட் காசு கட்டுறதா இருக்காது. ஆனால் இங்கே வந்து நாங்கள் கிரெடிட் மாதம் மாதம் கட்டி கொண்டு இருக்கிறோம். அதுக்காக சொல்கிறேன், ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து அங்கே வந்து சொந்தமாக வேண்டிடுவோம், அதனால் பின்னால் வந்து கட்டுறதுக்கு ஒன்றும் இருக்காது. இங்கே வந்து நாங்கள் மாதம் மாதம் கட்டிக்கொண்டே இருக்கணும், அதுதான் ஒரு பிரச்சனை. இங்கே வந்து தனி காணியெல்லாம் வேண்டி கட்டலாம் இல்லையன்றில்ல, ஆனால் அது கட்டணும்னா இன்னும் சரியாக விலையாக இருக்கும். ஸோ அதனால தான் நிறைய பேர் கூடுதலாக வசதியானவங்க கட்டுவாங்க. மிடில் கிளாஸ் எங்களை மாதிரி மிடில் கிளாஸ் ஆட்கள் வந்து அது எல்லாத்தையும் வந்து விரும்ப மாட்டாங்க. ஸோ மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோ தான் அமைந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இணைந்து பெறுங்க. டாடா, பாய்.